ராவணன் செத்துட்டான். அவன் நாசமாக போனதுக்கு காரணம் யாருன்னு அவன் நாசமாக போனதுக்கு காரணம் யாருன்னு 3 அணி. அது சூசைடா, ஆக்சிடெண்ட்டா, இல்லை மர்டரா? அதாவது தன்னை வியந்தமைன்றது சூசைடு, தன் பிழை உணராமைன்றது ஆக்சிடெண்ட், துணை நின்றார் துறந்தமை தான் மர்டர். ராவணனுக்கு அதான் நடந்தது. இல்லை, ராவணனை நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க சார்? மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு தலை, இன்க்ளூடிங் ராமன். நம்மளுக்கு 10 தலை, 20 கரம், வாங்கின வரம், போர் திறம்.
நீங்கள் அடிக்கடி தலை தலை என்று ஏன் சொல்கிறீர்கள் என்று புரிகிறது.
நடுவர் அவர்களே, வால்மீகி ராமாயணத்தில் ராவணனோட கொடியில் மனித தலை. உண்மையிலேயே தலைன்னா அது ராவணன் தான். அந்த தன்னை வியந்ததில் தப்பு இல்லைங்க. அவன் வாங்கிய வரம் அந்த மாதிரி. அதெல்லாம் ஒரு சும்மா பேசக்கூடாது. சிவனிடமும் பிரம்மாவிடமும் எல்லார்கிட்டையும் வரம் வாங்கியிருக்கான். நாமங்க ஒன்றுமே இல்லை. நம்மளை வியக்கலையா சார்? நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா? ஆனால் கட்சி வரையும் சொல்ல மாட்டான். நம்மளே விசாரிச்சு தெரிஞ்சா அவன் கேவலமானவன் அப்புறம் தான் தெரியும். சில பேர் இருக்கான் சார், எனக்கே சொல்கிறான் சார், எனக்கே சொல்கிறான் அப்படின்னா இவருக்கு எல்லாம் தெரியுமா? இல்லை, எனக்கே சொல்கிறான் சார். சார் ஒருத்தர் என்கிட்ட சொன்னான் சார், என் ஆஃபீஸில் எவனாவது தண்ணி குடிக்கணுன்னா கூட என்னை கேட்டு தான் குடிப்பானுங்க. நான் பயந்துட்டேன், பெரிய ஆஃபீஸர் போல இருக்குன்னு. நீங்கள் யார் சார்னு? பியூனுன்னா. என்னடாண்ணா, யாராவது தண்ணி வேணும்னா என்னை கேட்பாங்க, நான் கொடுத்தா குடிப்பாங்க. மன்னர்களுக்கு தன்னை வியப்பது குவாலிஃபிகேஷனு இல்லை. சங்ககால அரசர் சொல்கிறான் சார், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா புலவர் என்னை பாடாது ஒழிகன்றான். அப்படின்னா மற்றவர்கள் தன்னை வியப்பதும் ஆட்சியாளர்கள் அப்படி தானே சார் இருப்பாங்க, எங்களை விட பெஸ்ட் யாருன்னு. இல்லை, அது தப்பு இல்லை, அது குவாலிஃபிகேஷன். அடுத்து இவங்க தன்பிழை உணராமை. அவன் 1000 மறை கட்டுறவங்க, அடுத்தவன் ஒய்ஃபை தூக்குறது தப்புன்னு தெரியாதா? தெரியும். நம்ம லெவலுக்கு இதெல்லாம் சின்ன விஷயன்றான்.
ஏன்னா எதிர்க்க யாருமே இல்லை சார். நம்ம அரசியலில் சொல்லுவாங்களே, என் கண்ணெதிரிலே எதிரிகள் இல்லை, அது மாதிரி தான் எதிர்க்க யாருமே இல்லை. என்ன ஆகிட போகுது சார்? தவறு பண்ணுகிற பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய மனசாட்சி முதல்ல சொல்லும் இது தவறுன்னு. மற்றவன் சொல்றது இருக்கட்டும், மனசாட்சி சொல்லும். அது தலையில் ஒரு குட்டு கூட்டிட்டு தானே நம்ம தப்பு பண்ணுறோம் இல்லை சார்? குடிக்கிறது தப்புன்னு குடிக்கிறவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். தம்பி குடிக்கிறியேன்னா விடு சார், 5 வருஷம் கழிச்சு திருந்திட்டா கவர்மெண்ட்டில் டெம்பரவரியாக வேலை தராங்களான்றான். லஞ்சம் வாங்குறது தப்புன்னு தெரியும், விடு சார் மாட்டினா அட்மிட் ஆகிக்கலான்றான். ஆக தப்பு தெரியும், ராவணனுக்கு செய்த தப்பு தெரியும், தன் பிழை தெரியும். ஆனால் என்னை யார் என்ன செய்து விட வேண்டும், தான் வாங்கிய வரம் அப்படி. அதனால ராவணன் கவலை இல்லாமல் இருக்கான் சார். ராவணனுடைய விரைவான இதுக்கு என்ன காரணம்னா, ராமனுக்கும் ராவணனுக்கும் இருக்கிற ஒரே ஒரு வேற்றுமை. ராமனுடைய வெற்றிக்கு காரணம் எதிரியாக இருந்தாலும் நண்பனாக்கி கூட வச்சு அவங்ககிட்ட வேலை வாங்கிக்குவான்.
ம் ம்
ராவணனுடைய பிழை என்னன்னா, நல்லவனா இருக்கிற கூட இருக்கிறவனே எதிரியாக்கி நாசமாக போவான்.
கிட்டான்.
ராவணனுக்கு அன்பை, உண்மையான அன்பை அறிகிற அறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை.
ம்.
நமக்கே அப்படிதானா சார்? என் சின்ன வயசில் எங்கள் அம்மா தட்டு ஃபுல்லாக காய்கறி வைப்பாங்க, மிரட்டுவாங்க, எல்லா காய்கறியும் சாப்பிட்டு தான் எழுந்துக்கணும்னு. அப்போ அது புரியல. இப்போது அந்த பாழா போன கத்திரிக்காய் கூட்டை சுட வச்சு சுட வச்சு 4 நாள் போட்டு எப்போ கேட்டாலும் தக்காளி விலை ஏறிச்சு, தக்காளி விலை ஏறிச்சுன்னு சொல்லி, அப்போ அம்மாவோட அன்பை அறிகிற அறிவு இப்போதான் வருது. ராவணனுக்கும் அதே மாதிரி தான். எது பற்றி ஒன்றே ஒன்று, உடன் பிறந்தவர்கள், உடன் கூட இருந்தவர்கள் அவனை அழிச்சது மட்டும் இல்லை சார், பிரிஞ்சது மட்டும் இல்லை. துறந்தமைக்கு 2 அர்த்தம் உண்டு. விட்டுட்டு அப்படியே போயிடுறது, திரும்பி பார்க்கறது இல்லை, அது பரவாயில்ல.
ம் ம்.
நம்ம கட்சியை விட்டு வெளில போகிறான் சார், போகிறவன் தொலைஞ்சிட்டானா பரவாயில்ல, போன உடனே ஒரே வாரத்தில் தனி கட்சி ஆரம்பிக்கிறான். அதை விட முக்கியம், எதிர்கட்சியோட கூட்டணி சேர்றான், நம்ம பலவீனத்தெல்லாம் எடுத்து விட்றான், மாட்டிக்கிறோம். அதே தான் இந்த வீடணன் இருக்கானே அவன் அதே மாதிரி நம்பர் 1. ஒரு தலைவனுடைய வளர்ச்சிக்கும் தோல்விக்கும் காரணம் யார் தெரியுமா? நம்பர் 2 எவனோ அவன் தான்.